ஒரு ஒரு கடகாலியை போனோன்னா என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க. ஆ இப்போ அவங்களுக்கும் கஷ்டம்தான், வியாபாரங்களும் இல்லைத்தான், வாழ்வாதாரமும் அப்படியா தானே இருக்குது.
வணக்கம் உறவுகளே, KvR Tவிலேருந்து கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் கிளிநொச்சி. நாங்கள் கிளிநொச்சியில் ஒரு அம்மாவை தான் சந்திச்சிருக்கிறோம். இந்த அம்மா எனக்கு பல தடவை ஃபோன் எடுத்துக்கொண்டே இருந்தால் நான் இப்போ சரி நேரே சந்திக்கணும் என்னத்துக்காகன்னு கேட்டு வந்தேன். வந்த இடத்துல அவள் வந்து தர்மம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். தனக்கு சரியான கஷ்டம், தன் சொந்த இடம் வவுனியா. இப்போ நான் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாண பகுதியெல்லாம் தர்மம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அமைவாக தான் நாங்கள் இந்த அம்மாவை சந்திச்சிருக்கிறோம். ஒரு சொந்த இடம் எது?
நான் அரசடி வீதி மாரம்பக்குளம் வவுனியா வீதி.
அரசடி தீவு, மாரம்பக்கம், மாரம்பக்குளம், வவுனியா.
ஓ அரசடி வீதி வவுனியா.
வவுனியாவிலிருந்து நீங்கள் இஞ்சால வார கிளிநொச்சி முல்லைத்தீவு, கிளிநொச்சி முல்லைத்தீவு.
ஓ இஞ்சால தான் பாரு நான். ஓ ஓ எந்த குடும்பம் நானும் எந்த கணவரும் தான்.
உங்களோட குடும்ப நிலவரத்தை இருக்கா சொல்லுங்க எனக்கு.
எனக்கு யாரும் இல்லை, எந்த ஒரு உதவியுமே இல்லை எங்களுக்கு. எந்த உதவி நானும் எத்தனையோ எம்பி மார்ட்ட எல்லார்ட்டையும் போய் கேட்டுட்டேன். எங்களுக்கு உதவி செஞ்சு தாங்க, எங்களுக்கு கிணத்தை கட்டி தாரேன்னு எங்களுக்கு திலீபன் ஐயாவும் எங்களுக்கு பொறுப்படுத்தார். அப்புறம் கடைசியில் எங்களுக்கு கிணறு தட்டி தரமாட்டேன்ட்டு அவரும் கையை விரிச்சிட்டார். நானும் போகாத இடம் இல்லை, எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தாங்கன்ட்டு நான் எல்லார்ட்டையும் பல பேர்ட்டையும் கேட்டிருக்கிறேன். நான் இப்படி வந்து தர்மம் எடுக்கிறேன், எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு என்னால் விருப்பம் இல்லை. நான் வீட்டோட இருந்து ஐயாவையும் பார்த்து கொண்டு நான் எனக்கு ஒரு தொழில் வாய்ப்பு ஒன்று கிடைக்க வேணும். அப்போ எங்களை ஒரு ஆள் ஆடு வாங்கி வந்து தாரேன்னு சொல்லி என்னைய ஒரு முல்லைத்தீவில் வச்சு புதுக்குடியிருப்பு வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தார். ஃபோட்டோ எடுத்து தான் எனக்கு ஆடு வாங்கி தரேன்ட்டு இது வரைக்கும் எனக்கு போகணுன்ட்டு மடுக்கவே இல்லை. நானும் அந்த ஆளை தேடி போனேன், அந்த ஆளை காணவே இல்லை அங்கேயும். அப்போ நானும் எனக்கு ஒரு வாழ்வாரம் தந்தால் நானும் வீட்டோட இருப்பேன். அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இல்லாட்டி ஒன்று எனக்கு ஒரு கிணறை கட்டி எனக்கு கிணத்தை கட்டி தாங்க, தண்ணிக்கு தான் மிச்சம் கஷ்டம். நாங்கள் வேறு
நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் இப்போ இந்த தர்மம் எடுக்கிற வேலை செய்ய?
நான் நான் தர்மம் எடுக்கிறோம் ரெண்டு வருஷம்தான். ஓ கணக்கா இல்லை. நான் ஐயா கேட்டால் சுகம் இல்லாமல் போன பிறகு தான் எடுக்கிறேன். நான் எடுக்கிறதே இல்லை, நான் வாரதும் இல்லை. இல்லாட்டி எடுக்கிறேன் எனக்கு விருப்பம் இல்லை ஐயா, எனக்கு துப்புரா விருப்பம் இல்லை. தர்மம் எடுக்கிற எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு ஒரு கடகாலியை போனோன்னா என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க. ஆ இப்போ அவங்களுக்கும் கஷ்டம்தான், வியாபாரங்களும் இல்லைத்தான், வாழ்வாதாரமும் அப்படியா தானே இருக்குது. அப்போ அதனால எனக்கு விருப்பம் இல்லை, அதனால எடுக்க விருப்பம் இல்லை. அதனால நான் உங்கள்கிட்ட எனக்கு ஒரு கிணறு கட்டி எனக்கு ஒரு வாழ்வாதாரம் மட்டும் தாங்கன்ட்டு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். வேறு ஒன்றும் எனக்கு வேணாம்.
இப்போ நாங்கள் வந்தோம்மா இப்போ இந்த வீடியோ வந்து யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், டிக்டாக்ல எல்லாம் போடுவோம்.
ஓ போடுங்க, எல்லாம் எல்லாம் போடுங்க.
போட்டால் பிறகு உங்களுக்கு பெரிய உதவி எதுவும் கிடைக்கும்.
ஓ கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை ஐயா,
இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இப்போ தரப்போகிறது உங்களுக்கு பெரிய உதவி இல்லை.
இல்லை பிரச்சனை.
இப்போ நான் வந்து இப்போ திடீரெண்டாப்புல சந்திக்க வந்தேன். இப்போ நான் வந்து எனக்கு பெட்ரோல் அடிக்க வச்சு இந்த காசுலாம் உங்களுக்கு தருவேன்.
ஓ
அப்போ நீங்கள் வந்து இப்போ போங்க, நாங்கள் இந்த வீடியோ போட்டால் பிறகு ஏதோ ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு.
நீங்கள் போடுங்க ஐயா. ஒரு ஒரு தராலையும் எனக்கு எந்த ஒரு இடங்கஞ்சாலும் வராது. எங்கே போடணுமோ, நீங்கள் எந்த வீடியோக்கு போடணுமோ, ஃபேஸ்புக்கில் போடணுமோ, எல்லாத்துலேயும் போடுங்க. நான் ஓகே தான். எனக்கும் என்ன எனக்கும் என் ஐயாக்கும் எனக்கும் சாப்பாட்டுக்கு வேணும், நான் தேட வேணும். அதுதான், வேறு ஒன்றும் தேவையில்லை. வேறு எனக்கு பிள்ளைகளாலேயோ மகனாலேயோ எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் எங்கே போடணுமோ போடுங்க வீடியோ. எனக்கு எனக்கு ரெண்டு தான், ஒரு பொடியனும் ஒரு பொட்டையும் தான்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேரும் பார்க்குறேன் இல்லை.
அவர் கூலி அவர் அவர் பலூன் அதில் விற்று கொண்டு மனுஷியோட நாலு பிள்ளையோட எடுத்தவர் மாங்காரன். த மகள் வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு பெயிண்டராக கல்யாணம் முடிச்சு இருக்கிறா. அவரும் கஷ்டம்தான். அவர் கொஞ்சம் துளி என்ன பேசுவார். நாங்கள் போகிறது அவருக்கு விருப்பம் இல்லை. மருமனுக்கு நாங்கள் போகிறது விருப்பம் இல்லை. அதனால நாங்கள் போகிற இல்லை. போய் அவங்களோட குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் குழப்பான்னு நான் போகிற இல்லை. ஓ நான் இப்போ கடைசி இல்லைன்னா ரெண்டு வருஷம் தான் இதை எடுக்க துவங்கி நான் எடுக்கிறதே இல்லை, போகிறதும் இல்லை. இயலாத பட்சம் பிள்ளைகள்கிட்ட பொட்டைக்கிட்ட நிந்தனை கேட்க இல்லாத பட்சத்தில் தான் நான் பழிக்கிட்டது. ஓ
கேளு கேளு.
அடுத்த நாள் கேட்க நான் ஐயாட்ட போய் கேட்டேன், இப்படி ஐயா இந்த மாதிரி பிரச்சனை உங்களோட நம்பர் கேட்குறாங்க, நான் கொடுக்கட்டா ஐயான்னு கேட்டு தானே கொடுக்க வேணும். அப்போ சொன்ன ஓ சரஸ்வதி
தொடர்ந்தும் அம்மாட்ட நாங்கள் சில விஷயங்களை கேட்டு அறிகிறதுக்கு மேல் நான் இப்போ என்னட்ட இருந்தது, இப்போ எனக்கு ஏற்கனவே தந்த நிதிகள் எதுவுமே இல்லை. நான் எனக்கு பெட்ரோல் அடிக்க வச்சு இந்த காசில் வந்து நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு தான் இப்போ அம்மாட்ட கொடுத்து விட போகிறேன். அம்மாட்ட உடனடி தேவைகளுக்கு எதுக்காவது ஒரு பிரயோசனமாக இருக்குமன்றதுக்காக நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்து விட்றேன்.
மாதிரி சரஸ்வதியா அப்படின்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன், அவங்க மிச்சம் கஷ்டப்பட்டதோ தான் ரெண்டும் அதுகளுக்கு போதிய உதவி செய்யலாம் நீங்கள், நான் எந்த தடையும் இல்லை, நான் வேணும்னா ரெக்கமெண்ட் பண்ணுறோம் என்று சொன்னவர்.
ஆனால் இந்த அம்மாண்ட நிலப்பாட்டை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டிருந்தால் நிச்சயமாக இந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நிச்சயமாக இந்த அம்மாவுக்கு செய்து கொடுக்கலாம். இந்த காணொலியை இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த முழுமையாக பார்த்திருந்தால் நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக எங்களால் உதவி செய்ய முடியும். இந்த காணொலியை பார்க்குறீங்க, தொடர்ந்து நீங்கள் உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி எங்களோட காணொலியை ஃபுல்லாக பாருங்கள், மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.